நான் தான் அந்த வீட்டு ஆர்டர்லி. பேரு கினி.
கனியா?
கினி கிங்கினின்னு இருந்தது, கிங்க கட் பண்ணி கினின்னு வச்சுக்கிட்டேன்.
ஓஹோ.
ஐயா சேலம் தானுங்களே?
ஆமா,
நான் கூட சேலம் தான், ஆனா சின்ன சேலம். ஐயா பேரு?
கணபதி.
தோப்பனார் பேருங்க?
வைத்தியநாதையர்.
நினைச்சேன் நம்மடவா கூடலாம் சேலம் செவ்வாப்பட்டி தான் குடியிருக்கா. என் தோப்பனார் வெள்ளக்காரன் காலத்திலே கலெக்டரேட்ல ஒர்க் பண்ணிருக்காருன்னா பாருங்களேன். கலெக்டர் அம்மா பேரை கட்டவுன்னு என்னோட செவ்வாப்பேட்டையில ஹைஸ்கூல்ல ஒன்னா படிச்ச Arukkani தானோன்னு தோணுச்சு. இப்போ அதே அக்ரஹாரத்து பொண்ணுதான்னு உறுதியாயிடுச்சு.
அப்பா கினி, Arukkani என் சொந்த பொண்ணு இல்ல, வளர்ப்பு பொண்ணு, வேற வகுப்பு.
அவ்வளவுதானுங்களே. அப்ப அந்த வகுப்புலயே சொந்தம் தேடிட்டா போச்சு. கோவிந்தா
வணக்கங்க.
கும்பிடுவார், அவசரப்படாது. இவன் தான் நம்ம வீட்டு சமயக்காரன். சப்பாத்தி சுட்டான்னா இன்னைக்கு பூரா மெண்டுகிட்டே இருக்கலாம், முழுங்கத்தான் முடியாது. போப்பா வந்திருக்காரு, சப்பாத்தி சுட்டு போ போ போ. நான் தான் வேணா.
ஐயா
இவன் தான் நம்ம தோட்டக்காரன். பேரு நந்தவனம், பொண்டாட்டி பேரு பூங்காவனம், புள்ள பேரு பிருந்தாவனம். 10 நாளைக்கு முன்னால ஒரு குழந்தை பிறந்ததுங்க, அதுக்கு சோலைன்னு பேர் வச்சிருக்கான். பெரிய தென்றல் குடும்பம். மல்லிகைப்பூ கண்டுபிடிச்ச காலத்துல இருந்துங்க மம்பட்டியும் கைமாவே திரியிறான். ஆனா நம்ம தோட்டத்துல ஒரு மல்லிகைப்பூ கிடையாதுங்க. அதே வேலையா திரியிறான்.
ஐயா, இவனை நம்பாதீங்க, இவன் வத்தி வைக்கிறவன். வர்ற கலெக்டர் எஜமான்கிட்ட எல்லாம் இவன் சொந்தம்னு சொல்லிக்குவான். சுத்த அனாதை பையன்.
ஏப்பா கினி, அப்படியா?
அதாவது சார், நம்ம மேலதிகாரிக்கு டிபின்னு தெரிஞ்ச உடனே நம்ம இருமிடணும், அதான் நம்ம பாலிசி.
உலகத்தோட பொற்காலம் அது. அந்த நாள்ல பசி பட்னினா என்னன்னே தெரியாது ஜனங்களுக்கு. அப்படியாப்பட்ட காலம் அது. அடுத்த பாடத்தை பாப்போமா?
தேம்புல சோத்து மணி எப்ப அடிக்கும்? பாசி உசுறு போகுதுல்ல, அது இந்த வாத்தியாருக்கு தெரிஞ்சா தானே. எப்பவோ சனங்க பாசி இல்லாம இருந்தாங்களாம்.
நல்லா சாப்பிடு புள்ள.
Arukkani ஒழுங்கா பள்ளிக்கூடம் வந்தா தினம் இதே மாதிரி சாப்பாடு கிடைக்கும்.
Arukkani படிப்புக்கு நான் ஜவாபு தெரிய மாதிரியா?
சாப்பாடு நல்லா இருக்கா?
காரம் தான் பத்தல.
அப்படியா? ஏ கணேசா, பெரிய பச்சை மிளகா ரெண்டு கொண்டு வந்து ஆளுக்கு ஒண்ணு போடு.
மகாஜனங்களே, நாளைக்கு நம்ம ராமனும் செபஸ்டியனும் விடுதலை ஆகி போறாங்க. அவங்களுக்கு ஒரு பிரிவு உபச்சார விழா நடத்துறோம். அதுக்கு நம்ம நாச்சிமுத்து அண்ணனை தலைமை தாங்க முன்மொழிகிறேன்.
அதை நான் வழிமொழிகிறேன்.
வாங்க.
தலைவர் பேச போறாரு, எல்லாரும் கை தட்டுங்களா? அப்புறம் எப்படி இருக்குமோ? கை தட்டுங்களா?
நண்பர்களே, பல வருஷமா நாமெல்லாம் அண்ணன் தம்பி மாதிரி பழகுறோம். ஒரே மாதிரி சோறு, ஒரே மாதிரி துணிமணி, ஒரே மாதிரி இருக்கிற இடம். நம்மள ரெண்டு பேரு நம்மளை விட்டு பிரியறாங்கிறது நினைக்கும் போது ஒரு பக்கம் சந்தோஷமா இருந்தாலும் ஒரு பக்கம் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு. அவங்க ரெண்டு பேரையும் நம்மளெல்லாம் மறந்துட வேணாம்னு கேட்டுக்கிட்டு அங்கப்பனை ஒரு சிறப்புரை ஆற்றும்படி கேட்டுக்கிறேன்.
யார் அது அபசகுணம்? ஏய், ஏன்டா அழுறாரே? என்னைக்காவது உனக்கு ஒரு நாளைக்கு விடுதலை வரைக்கும் அழாத.
அதுக்காக இல்ல, நீ பேச போறத நினைச்சு
பின்ன எதுக்கு? நான் ஒண்ணும் உன்னை தப்பா பேச மாட்டேன், பயப்படாத. இந்த கூட்டத்திற்கு தலைமை தாங்கும் நாச்சிமுத்தண்ணன் அவர்களே, மூன்று தலைவெட்டி முனுசாமண்ணன் அவர்களே, குற்றவாளி பெருமக்களே, நமது கண்மணிகள் நம்மளோடு தங்கப் போகும் கடைசி இரவு இது. இங்கு மணியடித்தால் சோறு, முடிமுளைத்தால் மொட்டை என்று சுகபோகமாக இருந்துவிட்டு நாளை வழியில் சென்று அரிசிக்கும் பருப்புக்கும் ஆளாய் பறக்கப் போகிறார்கள் என்று நினைக்கும் பொழுது வேதனையாக இருக்கிறது. இதையெல்லாம் பார்க்கும் பொழுது இந்த ஜெயிலை இன்னும் பெரிதாக்கி நம் போன்ற ஏழை எளிய மக்களை ஏன் இங்கேயே தங்க வைக்க கூடாது என்று தோன்றுகிறது.
இதுகளுக்கு வந்த வாழ்வை பாத்தியாடா. செல்லக்கா, கலெக்டர் அம்மாவும் உங்க கூட தான் இருந்தாங்களா?
இவனுக்கு சொந்த தாய் மாமா மகன் வேற எங்க இருப்பா? அவ பள்ளிக்கூடத்துல போய் படிச்சுட்டு வருவா, இவன் மாடு மேய்ச்சிட்டு வருவான். பொழுதோட ரெண்டு பேரும் படக்கால உட்காந்து சாடி தட்டுவாங்க. இந்தா சாப்பிடு சாமி.
சாரு இத்தனை நாளா எங்க இருந்தாப்ல? சாப்பிட்டே சொல்லுங்க.
ஜெயில்ல.
பாதுகாப்பான இடத்துல இருந்துதான் வந்திருக்காரு.
பொரியல் நிறையவே வச்சுக்கோங்க.
ஆமா, ஜெயிலுக்கு எதுக்கு போனாப்ல?
எங்க ஊர்ல ஒரு பெரிய மனுஷன் பேசக்கூடாத வார்த்தை பேசிட்டான். கடப்பாரை எடுத்து ஒரே ஏத்து, நாக்கு வெளி தள்ளி போச்சு. எங்கம்மா வீட காணோம்?
இல்ல செல்லக்கா, அங்க எக்கச்சக்கமா லைட் போட்டிருக்கு. அதை பார்த்தா உங்களுக்கு கிறுகிறு வராது. அது மட்டும் இல்ல, வந்திருக்கவங்க எல்லாம் பெரிய மனுஷங்க. செல்லக்கா, நீங்க பாட்டுக்கு ஏதாவது எக்கச்சக்கமா பேசி மாட்டிக்கிட்டீங்கன்னா அப்புறம் மறுபடியும் உங்க மகனை ஜெயிலுக்கு அனுப்பிச்சிருவாங்க.
ஐயோ, நான் வாயை திறக்கலப்பா.
அப்படியே இருக்க கூடாது. நீங்க வாயை மூடிக்கிட்டு இருந்தீங்கன்னா வர்றவங்க உங்களை பத்தி என்ன நினைப்பாங்க? அப்புறம் நம்ம கலெக்டர்மான மரியாதை என்ன ஆகிறது?
இப்ப நான் என்னத்தை தான் செய்யறது?
வர்றவங்களுக்கு புரியுற மாதிரி நீங்களும் நறுக்கு தெரிச்ச மாதிரி ரெண்டு வார்த்தை இங்கிலீஷ்ல பேசணும்.
இங்கிலீஷ் பேசலையா?
இப்ப நாங்க சாதாரண பேசுறது இல்ல. Twinkle twinkle little star, I wonder what you are.
இந்த பாட்டை இப்ப எப்படி மாத்திட்டாங்க கோவிந்தா?
போன வாரம் தான்.
சொல்லவே இல்லையே. இப்ப பாருங்க, நானும் சொல்றேன். We are traveler between wife and death.
இந்த அளவுக்கு நீங்க ஒண்ணு இரும வேணாம், தாங்காது. பேசாம ரெண்டு வார்த்தை பேசுங்க, அது போதும். ஆமாங்கிறதுக்கு எஸ், இல்லைங்கிறதுக்கு நோ, அப்படிதான்.
எங்க சொல்லுங்க? ஆமாங்கிறதுக்கு என்ன சொல்லுவீங்க?
எச்.
ஐயா, இங்கிலீஷ தும்மா கூடாதுமா, பேசணும். எஸ். எங்க சொல்லுங்க?
எஸ்.
பாதி வந்தாச்சு. இப்போ இல்லைங்கிறதுக்கு என்ன சொல்லுவீங்க? சொல்லுங்க பார்க்கலாம்.
நோ.
ஐயா, இங்கிலீஷ நோவு நொடி இல்லாம ஆரோக்கியமா பேசணும். நோ.
மீதி பாதி வந்தாச்சு, அவ்வளவுதான் இங்கிலீஷ்.
என்னது ரேடியோவில் ஏ ஏன்னு சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்க?
தானுங்க, லேடிய பட்டிய கொஞ்சம் நிறுத்துறீங்க.
ஏங்க
எந்த பையன் படிப்பு கிடையில.
7 மணி நேரமா ஏ ஏ அதே சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதை விட்டு தாண்ட பாடு இல்ல. இந்த சத்தத்தை விட இது தேவைதானு இது கேட்கலான்னு பார்த்தா இதையும் கேட்க கூடாதா? ஏ ஏ ஏ. அதுக்கு அடுத்து எழுத்து என்ன? இந்த ஆளோட சேர்ந்து அதுவும் மறந்துன்னு போட்டிருக்க. பீர் பீர் பீரா? Sorry, B B B. இந்த ஒரு ஆள் இந்த வீடு பூரா குழப்பறேன். பி.
ஏண்டா கைப்பையா, ஒரு வா சோறு கூட திங்காம இப்படி எழுதிக்கிட்டு இருக்கியே, கை கொஞ்சம் போகாது?
அட ரேமணி சோறு சோறு உசுறு வாங்குறேன். ஏன் என்ன சரியா எழுதி காட்டாம அந்த இடத்துல எந்த கூட வாத்தியா சொல்லியிருக்காரு. ஏ வெட்ட பென்சில் போசு போசு கூ வேற உடஞ்சு போகுது. யாரு அளவு சீவிட்டு இருக்கிறது.
என்ன செய்யறாரு அத்தை?
அதை ஏன் கேக்குறப்போ, என்ற கைப்பையன் படிக்கிறான் படிக்கிறான், உளுந்து உளுந்து படிக்கிறான். விளக்கு வச்சதுல இருந்து 4 தட்டு முறுக்கும் டீ தண்ணியும் காலி. இன்னும் படிச்சு முடிஞ்ச பாட்டை காணோம். என்னமோ அவனும் படிச்சு தேறி வர்ற தைலியே கலெக்டர் ஆயிட்டான்னா என் பாடு தீந்து போகும்.
நீங்க வச்சிருங்க அத்தை, நான் எடுத்துட்டு வரேன்.
Arukkani Raman IAS. அடே அப்பா, கொடுத்து வச்சுறேன்.
யார் நீ? திறந்த வீட்டுல நாய் நுழைஞ்ச மாதிரி.
ஏன் நாய் நுழையப்படாதா? இதையே தான் சொல்லுவீங்களா? வேற மாத்தி சொல்ல மாட்டீங்களா?
சொல்லலாமே, திறந்த வீட்டுல பூனை நுழைஞ்ச மாதிரி.
இது பெட்டரா இருக்கு.
என்ன நீ அடிக்கிற?
நீ அடிக்கலாம், நான் அடிக்கப்படாத.
நான் ஆர்டர்லி.
என்ன இட்லி?
ரவா இட்லி ஆர்டர்லி.
கலெக்டர்மா வீடு தானே?
ஆமா,
கலெக்டர்மா புருஷனை பார்க்கணும்.
உள்ளே இருக்க.
இல்லையா, அவர் வெளியே வந்து ரொம்ப நாளாச்சே.
நீ எந்த உள்ளே சொல்ற?
ஓஹோ, இந்த உள்ளே சொல்லலாம் நீங்க.
வீட்டுக்குள்ள சொல்ற.
ஆஹா, பார்க்கணுங்க.
முடியாது.
ஏன்
முடியாதுன்னு சொன்னா அப்புறம் என்ன ஏன்னு கேட்டுட்டு வந்துட்டாங்க.
ரொம்ப கோபமா இருக்காரு? இங்கேயே இருந்து பார்த்துட்டு போயிடலாமா? இல்ல அவர் உள்ள வந்தாருன்னா அப்ப பார்க்கலாமா?
அங்க போ
மாப்பிளே,
அங்கப்பா.
மாப்பிளே,
ஆமா, எப்படா வந்த?
உள்ள இருந்து நேரா இங்கதான் வந்துகிட்டு இருக்கிறேன். எதேச்சியா பேப்பர் பார்த்தேன், உன் கல்யாண போட்டோ போட்டிருந்தது, அசைந்தே போயிட்டேன்.
அதே கேக்குறேன், விடேன்னு ஒத்த கால நின்னு அருக்காணி என்ன காட்டிக்கிட்டாங்க.
எங்க நிலைமை மாறி போயிருக்குமோ, மறந்து போயின்னு நினைச்சேன். நீ மறக்கவே இல்லை, பழைய ஆளுதான்.
நம்மளுக்கு ரயில் சிநேகமா பஞ்சு டேங்கன்னா மறந்து போறதுக்கு ஜெயில் சிநேகம்டா. வா. ஏய், என்ன இப்படி பாக்குற? எங்கேயாவது கைகை வச்சிடாத.
சச்சா, தெரிஞ்ச இடத்துல தான் வச்சுக்க மாட்டேன்.
அம்மா,
என்னடா
இவன் தான் அங்கப்பன்.
நமஸ்காரம்மா.
ஜெயில சிநேகிதன். மாசத்துக்கு 5 வாட்டி வெளியே போயிட்டு மறுபடியும் ஜெயிலுக்கே வந்துருவேன்.
சும்மாம்மா, ஒரு பொதுஜன தொடர்பு மாதிரி போவேன் வருவேன்.
வாடா.
ஏங்க, நீங்க ஜெயில இருந்தீங்க?
அண்டா விளையாடுறியா? போலீஸ்காரனை பார்த்து கேட்கிற கேள்வி யாராது?
போலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி.
அப்பவும் போலீஸ் தான்.
ஓஹோ, உங்க மாதிரியே ஜெயில ஒரு கேடி இருந்தான், அவன் ஞாபகத்துல சொல்லிட்டேன்.
டேய், வந்த வேலையை பாருங்கடா.
ஆஹா, ஏன் வேலை இங்க என்ன காமிக்கப்படாங்க, நீங்க வேற.
குங்குமப்பூ நல்லதா வேணும்னா மயிலாப்பூர்ல ஒரு கடையில இருக்குங்க. விலைதான் முன்ன பின்ன சொல்லுவேன், பரவாயில்லைங்களா?
என்ன விலையா இருந்தா என்னய்யா, குங்குமப்பூ நல்லதா இருந்தா சட்டம். வாங்குற போது எதுக்கும் ஒண்ணு சாப்பிட்டு பார்த்துட்டு வாங்கும்.
சரிங்க. எனக்கு எதுக்குங்க?